தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தர்பூசணி பற்றிய வதந்தி யார் பரப்பியது தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அந்நிய முதலீட்டின் காரணமாக வெளிநாட்டு குளிர்பானங்கள் தமிழகத்தை ஆக்கிரமித்துவிட்டன. பெப்சி, கொக்கோ கோலா போன்ற வெளிநாட்டு குளிர்பானங்கள் இந்தியாவை ஆக்கிரமித்துள்ளன. இந்த வெளிநாட்டு குளிர்பானங்கள் பாட்டில்களில் பேக்கேஜ் பண்ணி விற்கப்படுகிற இந்த குளிர்பானங்களை அருந்துவதும் சரி, 1 லிட்டர் தார், சாலைகளுக்கு போடப்படுகிற தார் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தாரை காய்ச்சி குடிப்பதும் சரி என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறார்கள். அந்த அளவுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடியவை இந்த பாட்டில்களில் அடைத்து விற்கப்படுகிற இந்த பேக்கேஜ் செய்யப்பட்ட இந்த குளிர்பானங்கள். 10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸு, 30 ரூபா கூல்ட்ரிங்க்ஸு, 1.5 லிட்டர் கூல்ட்ரிங்க்ஸ் விற்கிறாங்க. இவற்றால் உடலுக்கு தீங்கு ஏற்படுகிறது. இந்த விழிப்புணர்வின் காரணமாக கோடை காலத்தில் களைகட்டி பறந்த அந்த குளிர்பானங்கள் விற்பனை தற்பொழுது சரிய துவங்கிவிட்டது. இதற்கு காரணம் இயற்கை பழங்களை மக்கள் வாங்கி உண்ண ஆரம்பித்தது தான். அதுதான் தர்பூசணி. தர்பூசணி வருகைக்கு பின்பு ஏறத்தாழ 10 ஆண்டு காலமாக குளிர்பானங்களின் விற்பனை சரிய தொடங்கியுள்ளது. கடந்த ஆண்டு குளிர்பானங்களின் விற்பனை அடிமாட்டு ரேட்டுக்கு சரிந்து விட்டது. இதனால் அவர்களுடைய வியாபாரம், தொழில் பாதிக்கப்பட்டது. அப்போ இந்த தர்பூசணி வந்த பிறகுதான் இன்னைக்கு குளிர்பானங்கள் விற்பனை குறைந்து விட்டது, சரிய தொடங்கிவிட்டது. அப்போ இந்த தர்பூசணியை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வதந்தியை பரப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதலீடு செய்ய ஆரம்பிக்குது, ஒரு திட்டம் தீட்டுது இந்த வெளிநாட்டு குளிர்பானங்கள் நிறுவனங்கள். என்னவென்று சொன்னால், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியான சதீஷ்குமார், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியான சதீஷ்குமார், இவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குடும்பத்துக்கு மிகவும் நெருக்கமானவர். சுதந்திரமாக போய் முதலமைச்சரை சந்திக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தவர், ஒரு பவர் சென்டர் என்று சொல்லலாம். ஒரு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார், இவரை இந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் வளைத்து போட்டன. இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் இந்த சதீஷ்குமாருக்கு லஞ்சமாக பல கோடி ரூபாயை கொடுத்துள்ளன. அந்த லஞ்ச பணத்தை பெற்றுக்கொண்டு இந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் அவர்கள் தான் பாதுகாப்புக்கு சென்றதாகவும், ரசாயனம் கலந்த தர்பூசணிகள் விற்கப்படுவதாகவும், அவற்றை கைப்பற்றியதாகவும் கூறி, தர்பூசணி பழங்கள் சாப்பிடாதீர்கள், உடலுக்கு மரணம் ஏற்படுத்தக்கூடியவை என்று அறிவிப்பு செய்தார். அதாவது தர்பூசணி வெட்டி வச்சிருக்காங்க. இயற்கையாக விற்கிற இந்த தர்பூசணி வந்து ரோஸ் கலரில் இருக்கும். நல்லா செக்கச்செவேன்னு இருக்க அந்த தர்பூசணியை தான் மக்கள் விரும்பி வாங்குறாங்க. அதில் வந்து ரசாயனம் கலந்து விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதை உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய ரசாயனம் கலந்த தர்பூசணியை சாப்பிடாதீங்கன்னு சொல்லி ஒரு வதந்தியை பரப்பி விட்டு பீதியை கிளப்பி விட்டாப்புல. இன்றைக்கி மக்கள் வந்து தர்பூசணியை வந்து வாங்காமல் புறக்கணிச்சுட்டு போகிறாங்க. பழையபடி அந்த வெளிநாட்டு குளிர்பானங்கள் விற்பனை அதிகரிக்க ஆரம்பித்துள்ளன. ஆனால் இந்த குட்டு வெளியே வந்துருச்சு. தர்பூசணியில் கலப்படம் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு உண்மை வெளிவர துவங்கிவிட்டது. சதீஷ்குமார் யார்கிட்டயோ லஞ்சம் வாங்கிட்டு தான் இந்த செய்தியை பரப்பியிருக்காருன்னு சொல்லி அந்த விஷயமும் வெளியே வந்துருச்சு. இப்போ என்ன விஷயம்னா, தர்பூசணி விலை சரிய தொடங்கிவிட்டது. விவசாயிகளிடம் ஒரு கிலோ 10 ரூபாய்க்கு வாங்கப்பட்ட அந்த தர்பூசணி இப்போ ஒரு கிலோ 2 ரூபாய்க்கு கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க. வயலில் பறிக்காமல் அந்த தர்பூசணியை மக்கள் அழுக விட்டாங்களாம். பறிக்கிற கூலி கூட கிடைக்க மாட்டேங்குது, அப்புறம் என்னத்துக்கு அப்படின்ட்டு. இப்போ தர்பூசணி விலை சரிந்து விட்டது. வியாபாரிகள் தர்பூசணியை வாங்கி விற்க முன் வர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா மக்கள் தர்பூசணியை பயந்துக்கிட்டு சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் உண்மை நிலவரம் என்னவென்று சொன்னால், தர்பூசணி விற்பனையை குறைப்பதற்காக இந்த சதீஷ்குமார் என்கிற இந்த அதிகாரி கார்ப்பரேட் நிறுவனங்களிடம் கோடிக்கணக்கான ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டு தான் இந்த தர்பூசணி பற்றி வதந்தியை பரப்பியிருக்கார். இந்த தர்பூசணி பற்றிய வதந்தியை பரப்பியது யார் என்று கேட்டால் சதீஷ்குமார், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி, முதலமைச்சர் குடும்பத்துக்கு நெருக்கமானவர், கோடிக்கணக்கான ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்கார். ஆகையால் தர்பூசணி ஒரு இயற்கையாக விளைகின்ற பழம், அதில் கலப்படம் செய்ய முடியாது. ஆகவே பொதுமக்கள் இந்த கோடை காலத்தில் தர்பூசணி பழத்தை வாங்கி சாப்பிடுங்க, தர்பூசணி சர்பத் வாங்கி சாப்பிடுங்க, உடலுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. தயவுசெய்து இந்த பாட்டிலில் அடைச்சி விற்கப்படுகிற 10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸை வாங்கி சாப்பிடாதீங்க.